தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதியான சிவபெருமானை வழிபடக்கூடிய மிக மிக முக்கிய விரதங்களுள் சிவராத்திரியும் ஒன்றுங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய புதன்கிழமை 26/2/2025 அன்று வரவிருக்கக்கூடிய சிவராத்திரி தினத்தில் நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கு எத்தனையோ விரதங்கள் இருக்கின்றது. மாதம் மாதம் வரக்கூடிய பிரதோஷம், மாதம் வரக்கூடிய சிவராத்திரி, இதெல்லாம் ரொம்ப சிறப்பான விரத நாட்கள் அப்படின்னாலும் வருடத்தில் ஒரு முறையே வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி நாம் அனைவரும் தவறவிடக்கூடாத ஒரு ராத்திரியாகும். யார் ஒருத்தவங்க அந்த நாள் முழுவதும் சிவபெருமானை வேண்டி விரதம் இருந்து இரவு கண் விழித்து 4 கால பூஜைகளையும் அவங்க முழு மனதோடு செய்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பிறவியில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் நீக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அவங்க போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள், தெரிந்து செய்த பாவங்களும் தெரியாத செய்த பாவங்களும் நீக்கப்படும் அப்படின்னும் சொல்லப்படுது. சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி, அந்த மாதிரி பெருமாளுக்கு ஒரு ராத்திரி, அம்பாளுக்கு 9 ராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சிவபெருமானுக்கு உரிய ஒரு ராத்திரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவராத்திரி. சில பேர் சிவனுக்கும் பார்வதிக்கும் நடந்த திருமணம் அந்த தினத்தையே நம்ம சிவராத்திரி அப்படின்னு அழைக்கிறோம் அப்படின்னும் சொல்லப்படுவதுண்டு. ஒரு முறை பார்வதி தேவியே சிவபெருமான் கிட்ட, உங்களை வந்து நான் பூஜை பண்ணணும்னு நினைக்கிறேன், விரதம் இருந்து உங்களை வழிபடணும்னு நினைக்கிறேன், எந்த நாள் மிகவும் உகந்த நாள் அப்படின்னு கேட்டாங்களாம். அதற்கு சிவபெருமான் மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை 14வது நாளே எனக்கு மிகவும் உகந்த நாள். அன்னைக்கு யார் ஒருத்தவங்க விரதமிருந்து என்னை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு சகல விதமான வளங்களையும் நான் அள்ளித் தருவேன் அப்படின்னு அவர் வாய்ப்படவே கூறியிருக்கிறாரு. அதனால இந்த மாசி மாதம் அமாவாசைக்கு முதல் நாள், அதாவது 26ஆம் தேதி நம்ம சிவராத்திரியை கொண்டாடவிருக்கிறோம். அந்த தினத்தில் நாம் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பல பதிவுகளாக நம்முடைய சேனலில் நான் வந்து உங்ககிட்ட பகிரவிருக்கிறேன். ஸோ யாருமே மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது வருடத்தில் வரக்கூடிய ஒரு நாள். அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் ஒரு முறை ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை மனமுருகி நீங்கள் உச்சரித்தாலே அவ்வளவு கோடி நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்றைய தினம் உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் வாங்கி வைக்க வேண்டிய 3 முக்கியமான பொருட்கள் என்ன, இந்த 3 பொருட்களில் ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் வாங்கி வைத்து அதை சரியான முறையில் அன்றைய தினமே பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக சிவபெருமானுடைய பரிபூர்ண அருள் நமக்கும் கிடைக்கும், நம்முடைய குடும்பத்திலும் கிடைக்கும். நம்ம குடும்பத்தில் நெடுநாட்களாக இருந்து வந்த தீராத பிரச்சனைகள் யாவும் தீர்ந்து நல்ல ஒரு சௌபாக்கியங்கள், வாழ்க்கையில் முன்னேற்றம், குடும்பத்தில் நல்லுறவு, சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, இது எல்லாமே தடையில்லாமல் நடக்குங்க. இப்போ வாங்க என்னன்னு பார்க்கலாம். அன்றைய தினம் நாம் வாங்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள், ஒரு இலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வில்வ இலை. இந்த வில்வ இலை தானே, இது சாதாரண ஒரு இலை, எப்போதும் இதை தான் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சில பேர் நினைக்க கூடுங்க. ஆனால் இந்த இலைக்கு இருக்கக்கூடிய மகத்துவம், அதிலும் சிவராத்திரிக்கு இந்த இலைக்கு ஒரு தனி சக்தியும் ஏற்படும் அப்படின்னு கூறப்படுது. இந்த இலை சாட்சாத் சிவபெருமானையே குறிப்பது மாதிரி தாங்க இருக்கும். அதாவது இந்த 3 இலைகள் சிவபெருமானுடைய 3 கண்களை குறிக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போலவே இது திரிசூல அமைப்பில் இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த 3 இலைகள் முறையே இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி இவற்றையும் குறிப்பதாக சொல்லப்படுது. இந்த ஒரு இலை அதிலும் சிவபெருமானோட மேனியில் பட்டு அந்த இலை சிவராத்திரி அன்று நமக்கு கிடைத்தால் நம்மை விட அதிர்ஷ்டசாலி வேற யாருமே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு இலை உங்களுக்கு கிடைத்தால் அதை பத்திரமாக உங்கள் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் அதை வைத்து அதன் பின் அதை உங்கள் பர்ஸ்லேயோ உங்கள் பணப்பெட்டியிலையோ வைக்கும் பொழுது அப்படி வந்து பணம் பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு 1000 ரூபாய்க்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க இதை மட்டும் எடுத்துட்டு வந்து அவங்களுடைய பணப்பெட்டியில வச்சிங்கன்னா அந்த 1000 ரூபாயே வந்து கோடி ரூபாயாக மாறும். இது உண்மையான வார்த்தைகள். இது வந்து நான் மிகையாக சொல்லலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இலைக்கு நேர்மறையான ஆற்றல்களை உள்வாங்கும் சக்தி இருக்குது. சிவபெருமானோட மேனியில் பட்டு இது நம்ம கிட்ட வரும்பொழுது நாம் இதை நம் வலது உள்ளங்கையில் வைத்து என்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான வறுமைகளையும் நீ நீக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை இந்த இலைக்கிட்ட வச்சு அதை வந்து நீங்கள் உங்களுடைய பணப்பெட்டியில் வைக்கலாம், நகைப்பெட்டியில் வைக்கலாம், டாக்குமெண்ட் இருக்கக்கூடிய பெட்டியில் வைக்கலாம், அல்லது உணவு தானியங்கள்ல அரிசி பானையிலையும் இதை நீங்கள் போட்டு வைக்கலாம். அப்படி போடும்போது தீராத தனம் தானியம், குறைவே இல்லாத தனம் தானியம் நம்ம வீட்டில் வந்து பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கும் இந்த வில்வ இலைக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டுங்க. திருவாதிரை அப்படிங்கிறது உஷ்ணம் நிறைந்த ஒரு நட்சத்திரம். இந்த உஷ்ணம் வந்து சிவபெருமானோட லிங்க மேனியிலும் இருக்கும். இந்த ஒரு இலை அவர் மேனியில பட்டா அந்த உஷ்ணத்தை குறைத்து குளிர்ச்சியை இது தரும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால இந்த வில்வ இலை ஒரு இலை கிடைச்சதுனாலே நீங்க வந்து சிவபெருமானோட அருள் உங்களுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இப்ப நான் கோயிலுக்கு போக முடியாது அப்படின்னா நீங்க காசு கொடுத்து இந்த இலையை வாங்குங்க. வாங்கி உங்க வீட்டில் எடுத்துட்டு வந்து இதை வையுங்க. சிவராத்திரி அன்று வரக்கூடிய பிரதோஷ காலமும் ரொம்ப முக்கியம். இரவு வரக்கூடிய 4 காலங்களும் ரொம்ப முக்கியம். அதுல ஏதாவது ஒரு காலத்துல இந்த இலையை வைத்து நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்யுங்க. உங்க வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு இந்த இலையை ஒரு தட்டில் வச்சு மனதார பிரார்த்தனை செய்யுங்க. நான் செய்த பாவங்கள் எல்லாம் தீர்ந்து என்னுடைய குடும்பம் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு செல்ல வேண்டும் அப்படின்னு நீங்க மனதார வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றப்படும். ஏன்னா முன்னொரு காலத்துல ஒரு குரங்கு தெரியாமல் வந்து மரத்துக்கு கீழே இருந்த சிவலிங்கத்தின் மேல இந்த வில்வ இலைகளை பிச்சு போட்டுடுத்து. அதற்கே மனம் குளிர்ந்த சிவபெருமான் அந்த குரங்கை ஆசீர்வதித்து அடுத்த ஜென்மத்தில் நீ சோழ நாட்டின் மன்னனாக பிறந்து ஓர் குடையின் கீழ் நீ சிறப்பாக ஆட்சி புரிவாய் அப்படின்னு வரமளித்தார். அதே போலவே அந்த குரங்கு மறுஜென்மத்தில் முசுந்தன் என்ற பெயருடைய மன்னனாக பிறந்து சிறப்பாக ஆட்சி புரிந்ததாம். தெரியாத குரங்கு செய்த அந்த ஒரு செயலுக்கே இவ்வளவு சிறப்புகள் அந்த வாழ்க்கையில நடக்குதுன்னா, நம்ம தெரிஞ்சு ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த நாமத்தை சொல்லி சிவபெருமானுக்கு இந்த மலர்களை வைத்து வழிபாடு, இந்த பூக்கள் இந்த இலைகளை வைத்து வழிபாடு செய்யும் போது அவ்வளவு புண்ணியம் கிடைக்கும். 100 மலர்களை வைத்த புண்ணியம் இந்த ஒரு இலையால் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால யாருமே தவற விடாதீங்க. தயவு செஞ்சு இந்த இலைகளை 26ஆம் தேதி உங்களுடைய பூஜை அறையில இருக்கிற மாதிரி நீங்க பார்த்துக்கோங்க. இரண்டாவது மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநீருங்க. ஆமாங்க, சிவபக்தர்கள் இந்த திருநீர் இல்லாமல் ஒரு நாள் கூட வெறும் நெற்றியோடு வெளியே போகக்கூடாது. திருநீரு இல்லாத நெற்றி பாழாய் போன நெற்றி அப்படின்னு ஒரு சொல் வழக்கு இருக்குது. அதனால அன்றைய தினம் நிச்சயமாக திருநீர் உங்க வீட்டில் ஏற்கனவே இருந்தால் கூட இந்த திருநீர் ஒரு புதுசான ஒரு பாக்கெட் வாங்கி உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவில்ல உங்க அந்த ஐயர்கிட்ட சொல்லி நீங்க சிவபெருமான் கிட்ட வச்சு அதை நீங்க எடுத்து தர சொன்னீங்கன்னா கூட போதும். அப்படி இல்லை அன்னைக்கு வந்து ரொம்ப கூட்டமா இருக்கும், என்னால போக முடியாது, அதெல்லாம் செய்ய சொல்ல முடியாது அப்படிங்கிறவங்க மறுநாள் அமாவாசை தினத்தன்று ஒரே ஒரு திருநீர் பாக்கெட்டை வாங்கிட்டு போய் சிவபெருமானோட பாதத்துல வைத்து நீங்க அதை வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு வந்து தினம்தோறும் உங்களுடைய வீட்டில் வச்சு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் அதுல ஒரு துளியாவது உங்களுடைய நெற்றியிலோ அல்லது கழுத்து பகுதியிலோ நீங்க இட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் சிவபெருமான் உங்க கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். ஆனால் இந்த விபூதியானது சுத்தமான விபூதியாக இருக்கும் பட்சத்தில் அது முழு பலனை நமக்கு வாரி வழங்கும். அதாவது நல்ல வந்து அந்த பேக்கெட்டை ஓப்பன் பண்ணாலே அப்படி ஒரு வாசனை வரணும். பசுஞ்சாணத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட விபூதியாக இருக்கும் பட்சத்தில் அது நம்ம எதிர்பார்த்த பலனை நிச்சயமாக தரும். இந்த விபூதியை நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டிலே வச்சு, இன்கேஸ் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டிலே வாங்கிட்டு வந்து வச்சு நீங்கள் இதை ஒரு தட்டில் பரப்பி அதில் சிவாய நம அப்படிங்கிற எழுத்தை உங்களுடைய வலது கை மோதிர விரலால் எழுதிட்டு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யலாம். பல வகையில் நீங்கள் அதை பயன்படுத்தலாம். ஸோ பொருளை வாங்கிட்டு வந்துட்டா மட்டும் போதாது, அதை அன்றைய தினத்தில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் சிவபெருமானுக்கு அதை அர்ப்பணம் செய்யணும். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அவருடைய அருள் நமக்கு கிடைக்குங்க.
மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் இந்த ஒரு பொருள் தாங்க, ருத்ராட்சம். அதிலும் இந்த 5 முக ருத்ராட்சம் எல்லா இடத்துலையும் மிக எளிதாக கிடைக்கும். இதுவும் வந்து சிவபெருமானுக்கு உரிய ஒரு பொருள். இதை பற்றி ஏற்கனவே நம்முடைய சேனலில் ருத்ராட்ச தீபம் ஏற்றுவது எப்படி, இதனுடைய பலன்கள்லாம் என்ன, இதனுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறது ரொம்ப விரிவாக நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் இன்னும் சின்ன சின்ன விஷயங்கள், உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிற முழு விவரங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அது வேணால், ஏன்னா வருஷத்துக்கு ஒரு நாள் வரக்கூடியது, யாரும் தவற விடாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.